குறள் 861. வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார்மேல் மேக பகை. குறள் விளக்கம். மெலியோரை விடுத்து வலியோரை எதிர்த்து போரிட விரும்புவதே பகைமாட்சி என போற்றப்படும். குறள் 862. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவான் என்பறியும் ஏதிலான் துப்பு. குறள் விளக்கம். உடனிருப்போரிடம் அன்பு இல்லாமல் வலிமையான துணையுமில்லாமல் தானும் வலிமையற்றிருக்கும்போது பகையை எப்படி வெல்ல முடியும்? குறள் 863. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. குறள் விளக்கம். அச்சமும் மடமையும் உடையவனாகவும் இணைந்து வாழும் இயல்பும் இரக்க சிந்தையும் இல்லாதவனாகவும் ஒருவன் இருந்தால் அவன் பகைவரால் எளிதில் வெல்லப்படுவான். குறள் 864. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யார்க்கும் எளிது. குறள் விளக்கம். சினத்தையும் மனத்தையும் கட்டுப்படுத்த முடியாதவர்களை எவர் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் எளிதில் தோற்கடித்து விடலாம். குறள் 865. வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழிநோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிது. குறள் விளக்கம். நல்வழி நாடாமல் பொருத்தமானதை செய்யாமல் பழிக்கு அஞ்சாமல் பண்பும் இல்லாமல் ஒருவன் இருந்தால் அவன் பகைவரால் எளிதில் வெல்லப்படுவான். குறள் 826. காணா சினத்தான் கழிபெறும் காமத்தான் பேணாமை பேணப்படும். குறள் விளக்கம். சிந்திக்காமலே சினம் கொள்பனாகவும் பேராசைக்காரனாகவும் இருப்பவனின் பகையை ஏற்று எதிர்கொள்ளலாம். குறள் 867. கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. குறள் விளக்கம். தன்னோடு இருந்து கொண்டே தனக்கு பொருந்தாத காரியங்களை செய்து கொண்டிருப்பவனை பொருள் கொடுத்தாவது பகைவனாக்கிக் கொள்ள வேண்டும். குறள் 868. குணநிலனாய் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனநிலனாம் ஏமாப்புடைத்து. குறள் விளக்கம். குணக்கேடராகவும் குற்றங்கள் மலிந்தவராகவும் ஒருவர் இருந்தால் அவர் பக்கத் துணைகளை இழந்து பகைவரால் எளிதாக வீழ்த்தப்படுவார்.
குறள் 869. செறுவார்க்கு சேணிகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். குறள் விளக்கம். அஞ்சிடும் கோழைகளாகவும் அறிவில்லா கோழைகளாகவும் பகைவர்கள் இருப்பின் அவர்களை எதிர்ப்போரை விடுத்து வெற்றியெனும் இன்பம் விலகாமலே நிலைத்து நிற்கும். குறள் 870. கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லா தொழி. குறள் விளக்கம். பழமையான நண்பர்கள் தவறு செய்த போதிலும் அவர்களிடம் தமக்குள்ள அன்பை நீக்கிக் கொள்ளாதவர்களை பகைவரும் விரும்பி பாராட்டுவார்கள்.